Welcome Chris land promoter. ஒரு வீட்டு மனை மொத்தம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக மேலகிருஷ்ணபுதூர் ஊர் பகுதியில் ஒரு சென்டு எழுநூற்றி ஐம்பது, ஒன்றே முக்கால் சென்டு இடம் விற்பனைக்கு இருக்குது. பாதை உங்களுக்கு பன்னிரெண்டு அடி பாதை இந்த வீட்டு மனைக்கு அமைஞ்சிருக்கு. வீட்டு மனையை சுற்றிலும் வீடுகள் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனையில் நாலு தென்னை மரம் வச்சுருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். சுற்றிலும் வீடு தான். இந்த வீட்டு மனையில் நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ் ரோடு தெரியும். அப்படி எல்லாத்துக்கும் நல்ல வசதியான நல்ல சுற்றிலும் ரோடு வசதி உள்ள வீட்டு மனை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மிக மிக குறைந்த விலையில் மொத்தம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா மட்டும்தான் கேட்குறாங்க. சின்ன பட்ஜெட்டில் இடம் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER sir உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதே போல் அதிகமான வீட்டு மனைகள் குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம பார்த்து பார்த்து போட்டுருக்கோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இந்த channel Chris land promoter YouTube channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். வீட்டு மனை பார்க்க வரும்போது தயவு செய்து இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் தனியாகவே போய் பார்க்குறீங்க, தயவுசெய்து ஏஜென்ட் யாரும் வரவே வேண்டாம். நம்ம வீட்டு மனை வாங்குறதுக்கு வசதி குறைஞ்ச ஆளுகளுக்கு சின்ன சின்ன பிளாட்டை நம்ம பார்த்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ஏஜென்ட்டு தயவுசெய்து இதில் நீங்கள் வராண்டாம். விருப்பப்பட்ட வீட்டு மனை வாங்கணும்னு சொல்லி ரொம்ப ஆள் ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் நம்ம அந்த வீடியோவே போடுறோம். நன்றி, வணக்கம்.